Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XL double XL nighty collection. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220 வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பர்வான எக்கனாமிக் பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஃபார் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதனோட டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் டிசைனும் ஃப்ளோரல் டிசைனும் கொடுத்துருப்போம். செம சூப்பரான கலரு, செம சாஃப்டாக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து 100% காட்டன், பியோர் காட்டனில் வரக்கூடியதான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனோட சாம்பிள் ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை நான் கொடுத்துட்றேன் சைடில், ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே ஹைட்டு சேமாக தான் இருக்கும். செஸ்ட் சைஸ் மட்டும் தான் 2 இன்ச்சஸ் மாறும், ஓகேங்களா? ஸோ உங்களோட சைஸ்க்கு தக்கன அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நிறைய பேர் வந்து ரீசெல்லர்ஸ் கேட்டிருந்தீங்க, ரீசெல்லிங் குரூப் இருக்கான்னு. தாராளமாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்னே நான் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் ஈஸியாக நீங்கள் லிங்க் ஆகி குரூப்பில் டெய்லி அப்டேட் எடுத்து உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டே நாங்கள் டேரெக்டாக அனுப்பிடுவோம். எங்களோட அட்ரஸ் கொடுக்க மாட்டோம், நம்பர் கொடுக்க மாட்டோம். ஸோ பயப்படாமல் நீங்கள் ரீசெல்லிங்கும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே கிளியராக சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி டார்க்கு வெந்தய கலர் மாதிரி சொல்லலாம், ஓகேங்களா? ஒரு மாதிரி எல்லோ ஷேடில் இருக்கக்கூடியது. ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. ப்ரீமியமான குவாலிட்டி வித் யூனெக்கில் அழகான பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. அதே டிசைனில் கலர் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான bottle green colour, dark bottle green colour, ரொம்ப அழகாக இருக்குது வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பர்வான ஒரு நேவி ப்ளூ கலர். செம்ம அழகாக இருக்குது. குவாலிட்டி வந்து நேவி ப்ளூவில் டார்க் நேவி ப்ளூ, ஓகேங்களா? செம சூப்பரான ட்ரையாங்கிள் டிசைனோட வரக்கூடியது. ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு peach colour, it's like a pinkish கலரில் உள்ள கலரு. செம்ம சூப்பராக இருக்கும் கான்ட்ராஸ்டடாக. நெக்ஸ்ட்டு சேம் டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு நாவல் பழ கலர், ஓகேங்களா? டார்க் நாவல் பழ கலரில் டாட்டட் புட்டா டிசைன். அடுத்து எக்ஸல்ல நம்ம பார்க்க போகிறது 230ல் வரக்கூடிய ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவு. சைடில் ஃபுல் இமேஜ் கொடுத்துட்றேன். ரொம்பவே அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் ஃப்ளாரல் டிசைனும் மேலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் பொடிப்பூ டிசைனும் கொடுத்துருக்குறோம். நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு சூப்பராக கான்ட்ராஸ்டடாக இருக்கும். சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துருந்தேன். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 230, frock model with normal sleeve. சைடில் ஃபுல் இமேஜ் இருக்கும். சூப்பரான யூனெக் பேட்டர்ன் வித் ப்ரீமியம் பைப்பினோட வரக்கூடியது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கீழே பிங்க் கலரும் மேலே ப்ரௌன் கலர் நெக் பேட்டர்னும் வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப சூப்பரான 100% காட்டன், பியோர் காட்டனில் வரக்கூடியது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ரெட்டு வித் க்ரீன் கலர், செம்ம கான்ட்ராஸ்டடாக இருக்குது.
பியூட்டிஃபுல்லான டிசைன். உருவம் எதுலையுமே கிடையாது. உருவம் வரக்கூடியதை நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ பயப்பட வேணாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா green with red colour combination, பர்ஃபெக்டான குவாலிட்டி வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. நல்ல ஒரு லாங் ஜிப்பாகவே இருக்கும். ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூனக் பேட்டர்னில் செம ப்ரீமியமான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ப்ரௌனு. It's like ஒரு செங்கல் பொடி orange with grey colour combination. ரொம்பவே அழகாக இருக்கும் குவாலிட்டி. வித் நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஸோ போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா grey with orange colour combination. ரொம்ப ரொம்ப சூப்பர்வான கான்ட்ராஸ்டடான கலர், ஷட்டிலான ஒரு டபுள் ஷேடில் வரக்கூடியது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குஜிரியில் ஃப்ராக் நைட்டி. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் லான்ச் பண்ணுறோம். நம்ம இது நாள் வரை கொடுத்தது கிடையாது. குஜிரியில் நார்மல் நைட்டி போட்னு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா வி நெக்கோட வரக்கூடிய நார்மல் ஸ்லீவ் ஃப்ராக் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 330 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் தான். செம சூப்பரான கலெக்ஷன். இதில் 3 கலர்ஸ் வரும். இதனோட ஃபுல் இமேஜ் நான் சைடில் கொடுக்குற red, dark navy blue and maroon colour, ஓகேங்களா? 3 ஷேட்ஸ் வரும். ஒரு கலருக்கு 2 பீஸ் அவைலபிள் இருக்குது. செம சூப்பரான ஃப்ராக் மாடல் உங்களுக்கு குஜிரியில் ஃப்ராக் மாடல். இதில் உருவம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 240, அதாவது குஜிரி வித் ஃப்ராக் நைட்டி வந்து 240. இப்போ பார்க்க போகிறது frock model with puff sleeve. செம சூப்பரான குவாலிட்டி. இதனோட ஃபுல் இமேஜ் எப்படி இருக்குன்றது சைடில் கொடுக்குறேன். நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ அதே கலர் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். இது வந்து வித்தவுட் ஜிப்பு, ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பில் சூப்பரான ஸ்டார் நெக்கு, செம சூப்பரான கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டில் ஒரு ட்ரையாங்கிள் டிசைனும், கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு பொடிப்பூ டிசைனும் கொடுத்துருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் 240, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டனில் வரக்கூடியது. 100% காட்டன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. ஸோ எது எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, மின்ட்டு ப்ளூ சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு ரஸ்ட் ப்ளூ கலரில் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது. செம சூப்பரான காம்பினேஷனு. நெக்ஸ்ட்டு சேம் அந்த ரஸ்ட் ப்ளூவில் வந்து அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர்ட்டு இந்த கலரே இருக்காது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் டபுள் கலர் டோனில் வரக்கூடியது. செம சூப்பரான கலர் காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் கலரே பார்த்தீங்கன்னா கிரே வித் ஒரு டார்க் பிளாக்கிஷ் கலர் மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. நெக்கு பார்த்தீங்கன்னா பானக்கில் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? With 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 240. சைஸ் பார்த்தீங்கன்னா XL. இதுக்கப்புறம் டபுள் எக்ஸ்எல்லோட கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டே வருவோம். ஸோ அதுக்கு தக்கன உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மரூன் வித் க்ரீன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரெடிஷ்னலான டச்சோடு இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் மரூன், ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. சூப்பரான ஒரு மரகத பச்சை with maroon colour combination with பானக்கில் வரக்கூடியது. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு பீச் கலர் மாதிரி, ஓகேங்களா? ஒரு பிங்கிஷ் பீச் கலர் வித் சூப்பரான ஒரு மெஹந்தி க்ரீன் மாதிரி ஒரு டபுள் டோன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது வித் பானெக்கில். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மெஹந்தி க்ரீன் வித் சூப்பரான பீச் கலர், ஓகேங்களா? ரொம்பவே அழகாக இருக்கும். Double shade colour with 7 inches zip, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் கலெக்ஷன். சூப்பராக இருக்கும். டபுள் எக்ஸலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸலோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும். அதாவது ஹைட்டு தாராளமாக இருக்கும். ஹைட்டை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா peacock blue with orange colour. சூப்பரான ஓப்பன் பட்டனோட வரக்கூடிய கலெக்ஷன். அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்துருப்போம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நெக்கோட கலரில் வரும், அதாவது பாடியோட கலரில் வரும். ரொம்ப கான்ட்ராஸ்டடாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் 220 மட்டும்தான். ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாஃப்ட் காட்டனில் வரக்கூடிய பியோர் காட்டன் 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது 220 rupees. Next colour பார்த்தீங்கன்னா green with blue colour combination. Next பார்த்தீங்க அப்படின்னா bottle green with maroon colour combination. ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டி. ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா குங்கும மரூன் வித் சூப்பரான ஒரு green colour, Rama green colour மாதிரி ஒரு டபுள் டோன் கலர். ரொம்ப பர்ஃபெக்டான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு க்ரீன், ஓகேங்களா? மரகத பச்சை வித்து மேலே மரூன் கலர் வர மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான நேவி ப்ளூ வித்து ராணி பிங்க் கலர் காம்பினேஷன், ஓகேங்களா? வித்து நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். செம சூப்பராக இருக்குது. அழகான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ராணி பிங்க்கு, கீழே வந்து மெஜெண்டா பிங்க் மாதிரி ஒரு வாடாமல்லி ஷேடில் மேலே வந்து நேவி ப்ளூ ஆர் பிளாக் அந்த மாதிரி டோனில் வரக்கூடியது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான பேரட் க்ரீன் கலர், ஓகேங்களா? ஒரு மாதிரி pastel green or parrot green சொல்லலாம். டபுள் டோன் கலரில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் with green colour, dark green colour combination. Next பார்த்தீங்கன்னா மேலே கீழே கரும்பச்சை கலரும் மேலே வந்து பேரட் க்ரீன் கலரும் இருக்க மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். செம சூப்பரான premium quality with star neck pattern, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ரஜ்வாடி காட்டனில் கீழே ராமா க்ரீன் கலரும் மேலே நேவி ப்ளூ கலரும் வரக்கூடிய சூப்பரான கலர் காம்பினேஷன். பர்ஃபெக்டாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 மட்டுமே, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே கலரில் உல்ட்டா பார்த்தீங்கன்னா navy blue with Rama green colour combination. பர்ஃபெக்டான ஒரு ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது. Single piece 220. Next colour பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்கல் பொடி கலரு வித்து ஒரு கரும்பச்சை மாதிரி காம்பினேஷன் வித்து நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். செம சூப்பரான ஸ்டார் நெக் பேட்டர்னு வித்து ஒரு பட்டனோடு வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே பீஸில் உல்ட்டா பார்த்தீங்கன்னா கீழே கருப்பச்சை கலரும் மேலே ஆரஞ்சு கலரும் இருக்கக்கூடியது. சூப்பரான ஸ்டார் நெக் பேட்டர்ன், பியூட்டிஃபுல்லான ப்ரீமியம் காட்டனில் வரக்கூடியது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா purple with violet colour, dark purple, ஓகேங்களா? Baby purple with dark violet colour, கத்திரிப்பூ கலர். சிங்கிள் பீஸோட ரேட்டு 220 மட்டுமே. நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா magenta pink with navy blue with three floral design, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா navy blue with three floral design with double shade colour. அழகான ஒரு போவோட வரக்கூடிய ஸ்டிச் பண்ணியிருப்போம். அழகான பட்டனும் இருக்குது, ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு அடிச்சிருப்போம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸலில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் ட்ரிபிள் பைப்பின் வரக்கூடியது. சிங்கிள் கலருக்கு நைட்டி தான், செம சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். இதோட ஃபுல் வியூ நான் எப்படி இருக்குன்றதை சைடில் கொடுக்குறேன். இந்த ஸ்கை ப்ளூக்கு தான் ஃபுல் வியூ கொடுத்துருப்பேன். ஸோ சாரி, பர்பிளுக்கு தான் ஸ்கை ப்ளூ நான் ஃபுல் வியூ கொடுத்துருப்பேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அழகான பைப்பினோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 220, பர்பிள் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான மெரூன் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டார்க் ஆரஞ்ச் ஷேட் மாதிரி ஒரு கலர், ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ அதே பீஸ் தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். கலர் சேஞ்சஸ் இருக்காது. பியோர் காட்டன். நீங்கள் வீடியோவில் எந்த அளவுக்கு திக்னஸ் பார்க்குறீங்களோ அதே பீஸ் தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான மரகத பச்சை, டார்க் மரகத பச்சை, ஓகேங்களா? எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. குரூப்போட லிங்க்கு கீழே இருக்குது. ரீசெல்லராக இருக்கவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இமேஜஸ் வந்து கிளியராக நான் ப்ரைஸ் எதுவும் போடாமலே சென்ட் பண்ணிடுவேன். ஸோ ஈஸியாக உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இமேஜில் ப்ரைஸ் இருக்காது, டிஸ்கிரிப்ஷனில் ப்ரைஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன உங்களை எடிட் பண்ணி நீங்கள் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு மாம்பழ கலர், ஓகேங்களா? டார்க் மாம்பழ கலர். இதோட ஃபுல் இமேஜ் நான் சைடில் கொடுக்குறேன். இல்லை ஃபர்ஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ, அதாவது ருக்மணி ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மாம்பழ எல்லோ கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு peach colour, dark peach colour, ஓகேங்களா? ஒரு மாதிரி தர்பூசணி கலர்னு சொல்லுவோம்ல, வாட்டர்மெலான் கலர், அந்த மாதிரி ஒரு கலரு, ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா bottle green. It's like a dark bottle green, it's like a bottle green சொல்லுவோம்ல அந்த மாதிரி, ஓகேங்களா? கரும் பச்சை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயலட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. கத்திரி பூ கலர், ஓகேங்களா? டார்க் பர்பிள் கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி சூப்பர்வான டிசைனில் வந்திருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா குஜிரியில் ஃப்ராக் வீநெக் பேட்டர்னில் சூப்பராக நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சூப்பர்வான நீட்டான ஒரு நார்மல் ஸ்லீவில் வரக்கூடியது. அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240. குஜிரியில் ஃப்ராக் நைட்டி 240 சிங்கிள் பீஸ், ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி. ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். சிங்கிள் பீஸ் வந்து ஜஸ்ட் 240 மட்டும் தான். பியோர் காட்டன், 330 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன், ஓகேங்களா? குஜ்ரியோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்குது குஜ்ரியில். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் அழகான டைமண்ட் கட்டில் வரக்கூடியது. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். பஃப்புமே செம சூப்பரான ஃப்ளஃபியான பஃப்பாக இருக்கும், ஓகேங்களா? நல்ல ஒரு 300 GSMல பியோர் காட்டனில் வரக்கூடியது. செம சூப்பரான கலெக்ஷன். ஒரு ரீசேல் பண்ணி உங்களுக்கு ஒரு 50 ஆர் 60 ருபீஸ் கிடைக்குன்னா கண்டிப்பாக யாருக்குமே அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஆர்டர் எடுக்க முடியுமோ ஆர்டர் எடுத்துக்கலாம். Your wish, எல்லாமே உங்களோட பர்சனலே நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா? ரீசெல்லராக இருக்கவங்களுக்கு சூப்பரான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. அப்படின்னா தான் எல்லாருக்குமே அது ஒரு இதாக இருக்கும். உங்களோட பார்ட்டிசிபேஷனும் நிறையா ஷேர் பண்ணுங்கள், போஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம ரெகுலர் அப்டேட் புதுசு புதுசாகவும் கொடுத்துட்டே இருப்போம். ரிப்பீட் பண்ண மாட்டோம் கலெக்ஷனை. டெய்லியுமே நியூ அப்டேட் தான் இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா Black with grey colour combination.
சூப்பர்வான ஒரு Black with grey colour combination, ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டியாக இருக்கும். நிறைய பேர் வந்து என்னோடய பக்கத்து வீட்டில் கேட்டாங்க, என்னோடய ரிலேஷன் கேட்டாங்க, நான் போட்டிருக்கதை பார்த்துட்டுலாம் சொல்லியிருந்தீங்க. டெஃபினட்டாக சூப்பர்வான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ஹேண்டில் பைசா இருக்கவங்க நீங்கள் ஹேண்ட் ஸ்டாக்காகவே எடுத்து பண்ணலாம். இல்லை பைசா எனக்கு அந்த அளவுக்கு இருக்காது சிஸ்டர், என்னை வீட்டில் வச்சு நான் பண்ணுறது கஷ்டம், எனக்கு கிட்ஸ் இருக்காங்க அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். 1 ஆர் 2 டேஸில் வந்துடும். நம்பகமாக நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், ஓகேங்களா? சூப்பரான ஸ்டார் நெக் பேட்டர்ன், அழகான வீ நெக்கோட வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு red with mehndi green colour combination with diamond neck with star neck pattern, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே மெஹந்தி க்ரீன் வரக்கூடியது, red colour combination with star neck pattern and diamond cut. Single பீஸோட ரேட்டு 240 வரும், ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ்ங்கிறது வந்து 240 வரும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா green with maroon colour combination, star neck pattern, சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? 300 ஜிஎஸ்எம்மில் வர்றதுனால நல்லாவே திக்காக இருக்கும். துணி வந்து அவ்வளோ பியூராக இருக்கும். நீங்கள் வந்து மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, துணிக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அது மாதிரி இன்ஸ்கர்ட் கேட்டிருந்தீங்க, இன்ஸ்கர்ட் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. நான் இன்றைக்கும் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். New colours, new stock, new எம்ப்ராய்டரிலாம் போட்டிருக்கிறோம். ஸோ ஈஸியாக கஸ்டமர்கிட்ட ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க. 7 பார்ட்டும் இருக்குது, 8 பார்ட்டும் இருக்குது, ஃபுல் எம்ப்ராய்டரியில் உள்ளது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய பேர் வந்து வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.